வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிதிஷ் சாட்டை எடுப்பார், நாயுடு பம்பரமாக சுழல விடுவார், அது கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவார் அப்படிங்கிற மாதிரியான ஊகங்கள் பொதுவாக வந்தது. ஏன்னா அவங்கள நம்பி தான் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக வந்தது. ஆனால் ஷிண்டே, அதாவது இவர்கள் இந்துத்துவத்துக்கு நெருக்கமான அந்த சிவசேனா கட்சியிலிருந்து பிரித்து இவர்கள் உருவாக்கிய பொம்மை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, தேவநாத் பட்னாவிஸ் பின்னாடி இருந்து இயக்குகிறார் அப்படின்னு விமர்சனம் வந்துச்சுல. சபாநாயகரை துணை கொண்டு இந்த ஏக்நாத் ஷிண்டேவின் ஆட்சியை காப்பாற்றி கொண்டு இருக்கிறார்கள் பாஜக அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சுல. அப்படி பாஜகவால் உடைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு ஒரு முதலமைச்சராக்கப்பட்டு ஒரு பொம்மை அரசாக, பாஜகவின் விரிவாதிக்கத்திற்கு துணை புரிகின்ற ஒரு பொம்மை அரசாக இருந்த ஏக்நாத் ஷிண்டே தான் சாட்டையை முதலில் எடுத்து சுழட்டி இருக்கிறார். நம்ம நாயுடுவோ நிதிஷோ கூட பண்ணலை, முதலாக அவர் எடுத்திருக்கிறாரு. ஏன்னா முஸ்லீம் இடஒதுக்கீடில் நாயுடு மகன் குரல் கொடுத்தாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறதுல பாஜகவிடமிருந்து வேறுபட்டார் நிதிஷ்குமார், அக்னிபத்து கூடவே கூடாதுங்கிறதுல வேறுபட்டார். ஸோ இவங்கெல்லாம் பல்வேறு விஷயங்களை வேறுபட்டு பெரிய இஷ்யூ ஆக்குவாங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அவர்களை விட முந்திக்கொண்டு நீட் மகாராஷ்டிராவில் கூடாதுங்கிறதுல தொடங்கி எங்களுக்கு கேப்டன் மினிஸ்டர் இந்த கேபினெட் கொடுக்கலையா அப்படிங்கிற கோபத்தை காட்ட தொடங்கி இப்போ அடுத்தபடியாக உங்களால் தான் தோத்தோம், இந்த மோடி ஒழுங்காக பேசியிருந்தால் நம்ம தோற்றுருக்க மாட்டோம், 400 சீட்டு ஜெயிப்போம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம் அப்படின்னு நீங்கள் பேசிய அந்த வெறுப்பு பேச்சு, ஆணவ பேச்சு, அதிகார பேச்சு, இந்த பாசிச பேச்சுக்களால் தான் மக்கள் பயந்துட்டான், இவங்க இடஒதுக்கீடை பறிச்சிருவாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள், 400 சீட்டு இவங்களுக்கு தந்தால் இனி இந்தியா அவ்வளவுதான் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் செய்த பரப்புரை எடுபட்டு இருக்கிறது. மக்கள் அதை நம்பியிருக்கிறார்கள். அதனால தான் 400 சீட்டு ஜெயிப்போன்னு சொன்ன இவர்களால் வெறும் 300 சீட்டு கூட ஜெயிக்க முடியல அப்படின்னு யார் சொல்லியிருக்கான்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்ட ஏக்நாத் ஷிண்டேவே சொல்லியிருக்கார். ஏற்கனவே நீட்டு விஷயத்தில் பயங்கர பிரச்சனையாயிருச்சு. நீட்டே கூடாது அப்படிங்கிறது பாஜகவுக்கு எதிரான கொள்கை. அந்த கொள்கையை முதலில் சொல்லிட்டவர் ஷிண்டே. தமிழ்நாடு சொல்வது அதிசயம் இல்லை, தமிழ்நாடு முதலமைச்சர் தொடக்கத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. ஷிண்டே சொல்லியிருக்காரு, பாஜக கூட்டணி கட்சி தான் ஷிண்டே சொல்லியிருக்கார் நீட்டை தூக்கு அப்படின்ட்டார். அதுவே பாஜகவுக்கு ஒரு ஆப்பு தான். ஏன்னா கட்சி ரீதியாக பவர் பாலிடிக்ஸில் வரக்கூடிய ஆப்பு ஒரு புறம் இருந்தாலும் அவங்களுடைய அடிப்படை அடிநாத கொள்கைகளில் ஆப்பு வைக்கிறது இருக்குல்ல, அது செஞ்சாலுமே பாஜக ரொம்ப கதிகலங்கிரும். அந்த விதத்தில் அந்த ஆப்பை, அந்த அணுகுண்டை முதலில் வீசியவர் ஏக்நாத் ஷிண்டே தான். அப்படி ஒரு சாட்டை எடுத்து சுழட்டினார் ஏக்நாத் ஷிண்டே. யாரும் எதிர்பார்க்கல. அடுத்து இவங்க மந்திரி பதவியில் கேபினெட் தரவில்லை என்பதும் குறைவான எண்ணிக்கையில் தனக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள் என்கின்ற கோபத்தை காட்டியவரும் ஏக்நாத் ஷிண்டே தான். இப்போ ரொம்ப ஓப்பனாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இருக்கிறாரா என்று சந்தேகம் வரும் அளவிற்கு ஏக்நாத் ஷிண்டே பேசியிருக்கிறார். அவர் இதான் சொல்லியிருக்காரு, 400 சீட்டு வருவோம்னு நீங்கள் தேவையில்லாமல் பேசிட்டீங்க, 300 சீட்டு கூட வர முடியல, நீங்கள் 400 சீட்டு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் கதறினாலும் மாற்றி பேசினாலும் மக்கள் நம்ப தயாரா இல்லைன்னு இருக்கார். ஒரு கூட்டணி கட்சி தலைவரே உங்களை பார்த்து உங்கள் பேச்சு சரியில்லை, உங்கள் பேச்சினால தான் நாங்கள் வந்து வீழ்ந்தோம் என்று சொல்வது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இது பார்க்கப்படுது. மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏக்நாத் ஷிண்டே மட்டும் அதிருப்தியில் உள்ள இவர் பிரித்து வந்தாரே இன்னொரு சரத்பவார் கட்சியிலிருந்து இன்னொரு பெப்பட், இன்னொரு பொம்மை, ஒரு பொம்மையாக பயன்படுத்தலாம்னு சரத்பவாருக்கு எதிராக கட்சியை உடைச்சி உருவாக்கின அஜித் பவார் கட்சியும் அதிருப்தியில் தான் இருக்குது. அங்கே வெற்றி பெற்ற எம்பியும் இப்போ இவங்கள்ட்ட இருக்கிறாங்களா, இல்லை தாய் வீட்டுக்கு போயிட்டாங்களா, சரத்பவார் வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஏன்னா அவங்களாம் சொந்தக்காரங்க தான், தேவைன்னா போய்க்குவாங்க அங்கெல்லாம். அப்படி போயிட்டாங்களாங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஸோ அஜித் பவாரும் இப்போ உள்ள நிலைப்படி நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக கூட்டணியில் மோடியுடன் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலை. பெரிய மந்திரி பதவி அவங்களுக்கு இல்லை, இவங்களுக்குமே பதவியை ஒதுக்கியதில் அதிருப்தி இருக்குது, கொள்கை ரீதியாகவும் அதிருப்தி விளக்கிட்டாங்க. இப்போ அடுத்தபடியாக ஒன்றால் தான் தோத்தோன்னு வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதலில் ஒரு கூட்டணி கட்சி வந்து ஒன்றால் தான் தோத்தோன்னு பேசுகிறது தான் கூட்டணி பிரிவுக்கான உச்சகட்ட போர்னு சொல்லலாம். வேறு ஏதாவது கருத்தியல் ரீதியாக விமர்சித்து ஒரு கூட்டணி கட்சி பேசினா கூட அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான். இப்போ திமுகவுக்கும் காங்கிரஸ் கூட்டணி இருக்குது, காவிரி பிரச்சனையில் ரெண்டு பேரும் ஒன்றுபட மாட்டாங்க, சில வேறுபாடுகள் அவங்களுக்குள்ள வர வாய்ப்பு இருக்குது. ஈழ பிரச்சனையில் ஏழு தமிழர் விடுதலை, இது கொள்கை ரீதியாக வருது. இதை வச்செல்லாம் கூட்டணி உடனே உடஞ்சிருமான்னு முடிவு செய்ய முடியாது. ஆனால் வெற்றி தோல்வி காரணமே இவன் ஒழுங்காக பிரச்சாரம் செய்யலாம் அப்படின்னு பேசிட்டாதான் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து உடைய போகுதுன்னு அர்த்தம். அப்போ கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவில் இந்த கூட்டணி உடையும் பட்சத்தில் இப்போ இவங்க கூட்டணி பலம் இல்லாமல் பாஜக 9 தான் இப்போ இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. சட்டமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள், ஏக்நாத் ஷிண்டேயோட ஆதரவு எம்எல்ஏக்கள், அஜித் பவாரோடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் எல்லாம் போனது போக பார்த்தீங்கன்னா ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு சாத்தியம் இருக்குது. அப்போ அங்கே மாநிலத்திலையும் அவங்க ஆட்சி கவிழ வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே தேர்தல் வந்தால் சிவசேனா உத்தவ் தாக்கரே தான் வெற்றி பெறுவாருங்கிறது எல்லாருடைய கணிப்பாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் சிவசேனா ஆதரவு அங்கே இருக்குது. ஏன்னா மக்கள் ஆதரவு பெற்று வெற்றி பெற்ற சிவசேனாவை கவிழ்த்துட்டு உத்தவ் தாக்கரேவை காலி செஞ்சுட்டு தான் அவங்க வந்தாங்க. இவங்க மக்கள் ஆதரவு பெற்று இந்த ஆட்சியை அமைக்கல. ஏக்நாத் ஷிண்டே, தேவநாத் பட்னாவிஸ், அஜித் பவார் கூட்டணிங்கிறது மக்கள் ஆதரவு பெற்ற அல்ல, டெல்லியிலிருந்து பிஜேபியின் ஆசீர்வாதம் பெற்று வேறு சில தில்லுமுள்ளினால் சட்டத்திற்கு முரணான விஷயத்தால் சபாநாயகர் கைக்குள்ள நீதிமன்றங்கள் எல்லாம் வந்து ஒரு கூட்டணியாக சேர்ந்து தான் அவங்க ஆட்சி நடத்துகிறாங்களுடைய மக்கள் வாக்கு பெற்று இவங்க வெற்றி பெறலை. மக்கள் வாக்கு பெற்று வெற்றி பெற்றது யாருக்கு? உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸுக்கு தான். ஸோ இப்போ மக்கள் ஆதரவு பெறாமல் மக்கள் ஆதரவு தீர்ப்புக்கு எதிராக உடைத்து கொண்டிருந்த இந்த அணியே உடஞ்சிருச்சு. இப்போ இந்த அணி உடஞ்சிச்சுன்னா, இந்த ஆதரவு உடஞ்சிச்சுன்னா பாஜக கூட்டணி ஆட்சி மகாராஷ்டிராவில் கிடையாது. ஸோ டெல்லியிலையும் இந்த அணி அப்படியே விலகுச்சுனாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன பிளவு ஏற்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இன்னொரு கூட்டணி கட்சியான சந்திரபாபு நாயுடு அங்கே பதவி ஏற்கிறார். அப்படியே மோடி ஆற தழுவி கொள்கிறார். அப்படி படிச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா நாயுடு கண் கலங்கியிருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் இன்றைக்கி வருது. அப்படி கலங்கி போய் நாயுடு வந்து மோடியை கட்டி பிடிச்சாரு அப்படின்னு. அது கலக்கத்துக்கு என்ன அர்த்தம்னு தெரியல.
போக போக இருக்குங்கிறாரா என்ன இது ஒன்றுமே புரியல கலைஞருக்கு. ஆனால் உண்மையில் கதிகலங்கி போயிருப்பவர் மோடி தான். ஏன்னா சிவசேனா நியூஸ் நேரம் போயிருக்கும். இவர் பதவியேற்பு விழாவில் இருக்கிறாரு, அங்கே மகாராஷ்டிராவில் குண்டு போட்டிருக்கிறாங்க. இவங்க கூட்டணிக்கு குண்டு வச்சாச்சு. ஷிண்டே சாட்டை எடுத்துட்டார். நியாயப்படி சாட்டை எடுக்க வேண்டிய பல்வேறு காரணங்கள் நாயுடு கட்டி நிதிஷ்டு இருக்குது. அவங்க எடுக்கல, அவர் கட்டி ஒருத்தர் கட்டி பிடிக்கிறாரு. அதுவும் திருதாஷ்டிர ஆலிங்கனமான்னு தெரியல, ஏதோ கட்டி பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். யார் உண்மையை ஒருத்தர் ஒருத்தர் கவிழ்க்க போகிறாங்கிறது பின்னாடி வரக்கூடிய காட்சிகள் தான் நமக்கு காணும். ஆனால் இங்கே நாயுடு கட்டி பிடிச்சிருக்கிற நேரத்தில் ஷிண்டே உஷாராகி நான் உன் கூட்டணி இல்லை, நான் போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மகாராஷ்டிராவில் ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய சூழலுக்கு மகாராஷ்டிரா போயிருக்கு. இங்கே நாயுடுவை பெருமையாக ஒரு பதவியேற்க வைத்துக் கொண்டிருக்கிறார். தெலுங்கு தேசியத்தை ஆட்சியில் அமர்வதை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கும் மோடி அவர்களே, உங்களுடைய பாஜக கூட்டணி அரசு மகாராஷ்டிராவில் கவிழ போகின்ற சூழல் வந்துருச்சு. பார்ப்போம், ஷிண்டே கூட்டணிக்குள்ளே குண்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. இனி அடுத்தடுத்து யார் யார் சரவெடி, லட்சுமி வெடி, அணுகுண்டுன்னு தொடர்ச்சியாக வைக்க போகிறாங்கன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் திரியை கொளுத்தி போட்டிருக்கிறார் ஷிண்டே. மகாராஷ்டிராவில் அந்த குண்டு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு, மாநில அளவில் வெடிக்க ஆரம்பிச்சது, அடுத்து டெல்லியிலும் அது கண்டிப்பாக அதிர்வுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அரசியல் நோக்கர்களுடைய பார்வையாக இருக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.